ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் இஷோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 863, போதனை நாள் 9/11/1978, வியாழக்கிழமை. சுளுத்தியில் உள்ளது பிரம்மசுகம். அங்கு அறியாமை மூடியுள்ளது. அதை ஜாக்கிர காலத்து அறிவால் நீக்கலாம் என்பது வேதம். அப்போது தேகேந்திரிய மனோ புத்திகள் வேலை செய்தாலும் சுழுத்தி சுகம் உண்டாகிறது. அந்த சுக வடிவமே நமது சொரூபம். சற்று தட்டுப்பட்டால் ஆத்மா சங்கம் அட்டாச்மெண்ட் இல்லாததாகையால் தனக்கு அந்நியமானவை எவை இருந்ததாக தோன்றினாலும் மித்தை என்றாகிறது. அதற்கு சாதனை சாட்சி அபிமானமே. முன் தேக இந்திரிய மனோ புத்திகளை அபிமானித்து வந்ததை சாட்சி அபிமானத்தால் வெல்லலாம் என்று வேதமும் அனுபவமும். அப்படி வென்றபோது சாட்சியம் இல்லாததாக ஆகிறது. சாட்சி கேவலாத்மாவே, சிவமே உள்ளான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.